வல்லவன் உங்களில் ஒருவன்.
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கார், பைக்கு இது போல் வாகனங்கள் வந்து வீட்டில் ஒரு அத்தியாவசியமான பொருளாயிடுச்சுன்னே சொல்லலாம். ஸ்டூடெண்ட்ஸ் காலேஜ் போகிறதுலேருந்து வீட்டில் இருக்கக்கூடிய இங்கே ஆஃபீஸ் போகிற வரைக்கும் இந்த பைக்கோட பயன்பாடு ஒரு ஒரு நாளும் அதிகரிச்சுட்டே வருது. நகர பகுதிகளில் இப்போ வீட்டுக்கு வீடு ஒரு காரை இப்போ பார்க்க முடியுது. அந்த வகையில் நிறைய பேர் புதிய மாடல் பைக் மற்றும் கார்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. அந்த வகையில் நீண்ட காலமாக பலராலும் எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருந்த பைக்னா அது பஜாஜ் நிறுவனத்தோட சிஎன்இ வகை பைக் தான். பஜாஜ் இந்த பைக்கை எப்போ அறிமுகப்படுத்தும் அப்படின்ட்டு பலரும் காத்துட்டு இருந்தாங்க. இந்நிலையில் வந்து நாளைக்கு வந்து அறிமுகப்படுத்த போகிறதா அதிகாரப்பூர்வமாக அந்த நிறுவனம் சொல்லியிருக்கிறாங்க. ஜூலை ஐந்தாம் தேதி நாளைக்கு வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பைக்கோட அறிமுகத்தை முன்னிட்டு இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனம் டீசர் வீடியோ ஒன்றை இவங்க பதிவிட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த பைக்கில் வழக்கம் போல் பெட்ரோல் டேங்க் இருக்குது, அது கீழே வந்து சிஎன்ஜி சிலிண்டர் பொருத்தப்பட்டிருக்கு, மெயின் ஃப்ரேமோட வட்ட வடிவ காப்போட அந்த சிஎன்ஜி சிலிண்டர் பொருத்தப்பட்டிருக்கதாகவும் தகவல் வந்திருக்கு. பெட்ரோல்ல இருந்து சிஎன்ஜி அமைப்புக்கு மாற இந்த பைக்கில் ஒரு சுவிட்சு கொடுக்கப்பட்டிருக்கு. இது அதன் டீசர் வீடியோவில் பார்க்கும்போது நல்லா அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பைக்கு ரெண்டு வேரியண்ட்டுகளில் வரலாம் அப்படின்ட்டும் சொல்லப்பட்டுட்டு வருது. பஜாஜ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்திய வாடிக்கையாளர்களின் தேவையை புரிஞ்சுக்கிட்டு வாடிக்கையாளர்களின் பட்ஜெட்டை அறிந்து ஒரு தயாரிப்பை கொண்டு வர்றதுக்கு பெயர் பெற்றது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதோட விலை வந்து தொண்ணூறாயிரத்துலேருந்து தொடங்கும் சொல்லப்படுது. நீலம் மற்றும் சிவப்பு நிறம் உட்பட நாலு கலரில் இது வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த ஜூன் மாதத்தில் மட்டும் பஜாஜ் நிறுவனம் உள்நாட்டு விற்பனையிலும் சரி ஏற்றுமதியிலும் சரி சேர்த்து மூணு லட்சத்து மூணாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஆறு யூனிட்களை விற்பனை செஞ்சுருக்காங்களாம். இது கடந்த ஆண்டு ஜூன் மாத விற்பனையோடு ஒப்பிடும்போது த்ரீ பர்சன்டேஜ் உயர்வானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பஜாஜ் நிறுவனம் உலகத்தில் இருக்கக்கூடிய முதல் சிஎன்ஜி பைக்கை நாளைக்கு அதிகாரப்பூர்வமாக இந்தியாவில் விற்பனைக்காக அறிமுகப்படுத்தப்பட போகுது. இந்த பைக் மீதான எதிர்பார்ப்பு இந்தியர்கள் மத்தியில் அதிகமாயிட்டே இருக்குது. இது வரைக்கும் பெட்ரோல் பைக்குகளை மட்டுமே பயன்படுத்திட்டு வந்த இந்தியர்கள் இனி சிஎன்ஜி பைக்குகளையும் பயன்படுத்துவதற்கான பரிணாமத்துக்கு போகிறாங்க. பஜாஜ் அப்படி உருவாக்கி கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோ மற்றும் ஹோண்டா ஆகிய நிறுவனங்கள் செய்ய முடியாத விஷயத்தை இப்போ பஜாஜ் நிறுவனம் செஞ்சுட்டு வராங்களாம். சிஎன்ஜி பைக்கை தயாரிச்சிருக்கிறது தான் பெரிய உங்களுடைய சாதனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் மக்கள் குறைவான எரிபொருள் செலவில் வாகனங்களை இயக்கலாம். பஜாஜ் நிறுவனத்தின் இந்த பைக் சுமார் எழுபது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வரை மைலேஜ் கொடுக்கும் அப்படின்ட்டும் சொல்லப்படுது. ஆனால் இவை எதுவுமே இன்னும் உறுதியாகலை. ஏன்னா நம்ம ஜஸ்ட்டு இப்படி விஷயம் வருதுன்றது காதால மட்டும் தானே கேட்டிருக்கோம். நம்ம நேரில் பார்க்கும்போது தானே நம்ம பேசுறதுலாம் சரியான்னு தெரியும். ஸோ அதுக்கு நாளை வரை காத்திருந்தால் முழு தகவல்களையும் நம்மால் தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ நாளாக வெயிட் பண்ண நமக்கு இன்னும் ஒரு நாள் காத்திருக்க முடியாதா என்ன? நாளைக்கு இதோட மற்ற அம்சங்கள்லாம் என்ன, இது எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரிய வந்துடும். நாளைக்கு பார்க்கலாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.